ஐயா, எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ நம்ம meditation பண்ணுறோம் இல்லைங்களா ஐயா, அதுக்கு பண்ணும்போது ஒரு சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்கிது. அந்த அனுபவங்கள் தேவை இல்லைங்கிறது கரெக்டாக இருந்தாலுமே நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்போது நம்ம அதில் ப்ராக்ரஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படின்னு கோல் ஓரியன்டாக ஒரு ப்ராக்ரஸ் பண்ணி ஒரு அனுபவம் கிடைக்கும்போது போயிட்டுருக்கோங்கிற ஒரு ஃபீல் நமக்கு வருது இல்லைங்களா ப்ரொக்ரெஷன் படி. இப்போ நம்ம இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா தாட்ஸை இக்னோர் பண்ணிவிட்டு செயலில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது ஞான மார்க்கத்தில் போகும்போது நமக்கு உடல் அளவுலையும் மனசளவுலையும் ஏதாவது அனுபவங்கள் கிடைக்குமா? Which means நம்ம அனுபவத்தில் ஃபோக்கஸ் பண்ணாட்டியுமே நம்ம முன்னேற்றமாக போயிட்டுருக்கோமாங்கிற வித்தியாசம் தெரியுமா? இல்லை என்னோட உயிர் கடைசி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் நான் இந்த எக்ஸ்க்ளூட் பண்ணி புற வாழ்க்கையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குமா? பேசிக்காக என்ன கேட்குறேன்னா நமக்கு எதாவது மாற்றங்கள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன்.
இல்லை, அதாவது நம்முடைய அனுபவங்கள் எதுவுமே அங்கே நிலையாக நிற்காத, அப்படி ஃப்ளோயிங் நேச்சருக்கு வந்துடும். அந்த ஃப்ளோயிங் நேச்சரை நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு கண் தன்மையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த இதுலேயுமே இருக்கணுங்கிற ஃபீலிங் வராது. ஒரு நிலையாக ஒரு அனுபவத்தோடு இருக்கணுங்கிற நிலை வராது. அந்த ஃப்ளோயிங் நேச்சரை நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
ஓகே. அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா ஐயா, இப்போ நம்ம சிவன் ஐயா சொன்ன மாதிரி சிவன் இருக்காரு, நம்ம கும்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா நம்ம சூட்சும சரீரமாக இருக்கும்போது அவங்க ஒரு உயர் அதிகாரியாக இருப்பாங்களே தவிர்த்து நம்ம வணங்க வேண்டிய தேவைகள் நமக்கு அந்த மொமெண்ட்ல இருக்காது அப்படின்னு. ஸோ அவங்க உயர் அதிகாரிகள் அப்படின்னா அவங்களோட கடமைகள் என்னவா இருக்கும் ஐயா?
ஆமாம்.
உலக வாழ்க்கையில் நான் இருக்கும்போது என்னை வழிபடுத்துறது அவங்க கடமையாக இருக்குமா, இல்லை அவங்களுக்கும் நமக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு கனெக்ஷனும் இருக்காத மாதிரி?
இல்லை, உங்களுக்கு வழிபடணுன்னுட்டு ஒன்றும் கிடையாது. நீங்கள் தேவைப்பட்டால் வழிபட்டுக்கிடலாம். அது வந்து எனக்கு ஒரு வழிபடுறதுடைய நோக்கம் வந்து என்னங்கன்னா, ஏதோ ஒரு ஒரு கடவுளை நம்புறதுங்கிற மாதிரி வரும்பொழுது அது உங்களை ஏதோ ஒரு வகையில் வடிவமைக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஆனால் அவங்கள பொறுத்தளவு என்னங்கன்னா, என்னென்ன கடமைகள் அவங்களையும் சில டியூட்டிஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பிறப்புகளை உற்பத்தி பண்ணுறது, எல்லாரையும் நிர்வாகம் பண்ணுறது, அந்த க karma அவங்கவுங்க கர்மாவை அவங்களோட சேர்க்கறது, இந்த மாதிரி சில நிர்வாக அம்சங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் கலெக்டர்லாம் இருக்கிறாரு. கலெக்டர் வந்து நம்மளோட பெரிய அதிகாரி தான். அதுக்காக டெய்லி அவர்கிட்ட போய் பூஜை போட்டு அவரை வழங்கிட்டா இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்ம அவங்கள நேரடியாக நம்ம சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும்பொழுது அவங்க வணக்கத்துக்குரியவராக தெரிய மாட்டார். இப்போ நம்ம வணக்கத்துக்குரியவராக தெரிகிறாரு. நீங்களும் அவரும் ஒரே கேடரில் இருக்கும்போது அவரும் அதிகாரியாக தெரிவாங்க, நீங்கள் ஒரு சாதாரண பேசிக்கலாக ரெண்டு பேரும் ஒரே ஸ்டஃபோடு தான் இருக்கிறீங்க. அதனால் உங்களோட எந்த வகையிலும் அவர் கூடனவரில் அவங்களோட எந்த விட நீங்கள் குறைஞ்சவங்களும் இல்லை, எல்லோரும் ஒரே கேடரில் தான் இருப்பீங்க.
இப்
அதனால் யாரும் வணங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்போ இப்போ கலெக்டர் நீங்கள் சொன்ன மாதிரிங்க, இப்போ கலெக்டருக்காக நமக்கு ஒரு கோரிக்கை இருக்கும்போது நம்ம முறை வைக்கிறோம், அதை அவர் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ நம்ம இவங்க கிட்ட நம்ம கோரிக்கையை வைக்கும்போது அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை தான் நம்மளுக்கு அது நிவர்த்தி ஆகுதுங்க.
இல்லை, அதான் நிர்வாகம் பண்ணுற வேலை அவங்க வந்து நீங்கள் கோரிக்கை வைக்காமலே அவங்க நிர்வ நிர்வாகம் பண்ணணும். அவங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது உங்கள் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கர்ம பலனை உங்கள் கூடயே கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு அவங்களுடைய சேர்ந்தது.
ம்.
கர்ம பல தாதானி தான் அவங்களுக்கு பேர்.
ம்.
உங்கள் கர்மத்தை உங்கள் கர்ம பலனை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை அவர் பார்ப்பார். உங்கள் கர்மாப்படி இருந்ததுன்னா உங்களை சேர்ப்பார். கர்மாவிலே ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கோரிக்கை வச்சனாலலாம் நடக்காது.
ஐயா, இப்போ அது karma ன்னு சொல்கிறீங்க ஐயா.
அந்த karma வந்து இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தொடர்றதா, இல்லை ஏற்கனவே பண்ணதனுடைய பலன் எனக்கு கிடைக்கும்?
ரெண்டும் சேர்ந்தது. பிராரப்த கர்மாவும் ஆகாமிய கர்மாவும் சேர்ந்தது தான் karma. சஞ்சித கர்மாங்கிறது அது ஏற்கனவே அது பழைய டெபாசிட்டில் இருக்குது.
சரி
இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது பிராரப்த karma. இப்போ இந்த ஜென்மாவில் நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது ஆகாமிய karma.
சரி சரி.
இந்த ரெண்டும் சேர்ந்ததனுடைய விளைவாக இப்போ உங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும்.
ஐயா, சூட்சம சரீரத்தில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, சாதாரணமாக இருக்கிறவங்க இருக்காங்க.
ம் ம்
அப்போ சூட்சம சரீரத்தில் அதிகாரி ஆகிறதுக்கு என்ன வழி இருக்குது சார்?
இல்லை, அது உங்களுக்கு வந்து அது வந்து சில நிர்வாக அம்சம்தான். நீங்கள் வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அது தேவை. உங்களுக்கு போகும்போது அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு தேவை இருந்த மாதிரியும் தெரியலாம், தேவையில்லாத மாதிரியும் தெரியலாம். ஏன்னா அதனால உங்களுக்கு பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்காது. ஒரு வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த வேலை வேணும்னு சொன்னால் நீங்கள் அந்த வேலையை கூட உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேலை அது சாத்தியம் இருந்ததுன்னா அந்த இதை விட போய் அடையலாம். ஆனால் அங்கே போய் சேர்ந்த பிறகு அது உங்களுக்கு ஒரு கஷ்டமாக கூட தெரியலாம்.
ஏன்னா பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும், இறைக்குன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு நினைவு இருக்குது.
இல்லை, நன்மை செய்கிறதுங்கிற மாதிரி வராது.
இது
ஒரு கடையில் வந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி தான். இப்போ யார் அந்த பணம் கொடுத்து எதை கேட்குறாங்களோ அதை கொடுக்குற மாதிரி தான். இந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி கொண்டு அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை கொண்டு சேர்க்குற வேலை தான். ஒரு டெலிவரி பாய் வேலை தான் பண்ணுவீங்க. அப்புறம் அங்கே போய் உட்காந்து நீங்களாக இஷ்டப்பட்டு யாருக்கோ உள்ளதை யாருக்கோ மாற்றி கொடுக்க முடியாது. அவங்கவுங்களுக்குள்ளே தான் அவங்கவுங்களுக்கு போய் இந்த மாதிரி ஒரு போஸ்ட்மேன் வேலையை தான் பண்ணிகிட்டு இருப்போம். அதனால் அது ஒரு பெரிய ஒரு நீங்களாக நினச்சி நல்லதெல்லாம் செய்ய முடியாது.
சரிங்க. இப்போ முக்தி மோட்சம் விடுதலை அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
எதுலேருந்து விடுதலை, எதுலேருந்து முக்தி மோட்சம்? முக்தி மோட்சம்னா என்ன? ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க சூட்சம சரீரமாக மாறிடுவீங்க, அங்கே போய் இயக்கத்துக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ முக்தியும் மோட்சத்தின் விடுதலை அப்படின்னு, விடுதலைங்கிறது வந்து கஷ்டப்பட்டவன் தானே விடுதலை வரணும். அப்போ இந்த உடம்புலேருந்து நான் கஷ்டப்பட்டு வெளியே போகிறதுனா விடுதலைன்னு கேட்பா. அப்போ அவங்க உயர்வு இல்லை, நீங்கள் அந்த உடம்பு வந்து திருப்பி உடம்பை தான் எடுக்குது அப்படிங்கிற சூட்சம சரீரம் திருப்பி உடம்பை தான் எடுக்க பார்க்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ இது எது சரியான விஷயமா இருக்கும் அப்படிங்க?
இல்லை, விடுதலைங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மனது வந்து சுதந்திரமாக இயங்குறதுக்கு பேர் தான் விடுதலை. வேறு நீங்கள் பாடியை விட்டு எங்கேயோ விடுதலையே எங்கேயோ போகிறது கிடையாது. உங்கள் மனசு வந்து சுதந்திரமாக இயங்கிட்டு இருக்குது.
மனசுலேருந்து.
அதில் எது வந்து குறுக்க, அந்த சுதந்திரத்துக்கு குறுக்க எது நிற்குதுன்னு சொன்னால் சில அனுபவங்கள் வேணும், சில அனுபவங்கள் வேண்டான்னு சொல்லி அந்த மனசை பற்றி பிடிக்கிறோம். அந்த பற்று தான் விடுதலைக்கு விரோதமாக இருக்குது. இல்லைன்னா விடுதலை இப்போ இந்த கணத்தில் விடுதலையோட தான் இயங்கிட்டு இருக்குது. நாம் வந்து அதுக்கு எதிராக பற்றை கொண்டு போட்டுடுறோம். இது வேணும் இது வேண்டான்னு சொல்லி கொண்டு வச்சதுனால அந்த விடுதலை டிஸ்டர்ப் ஆயிடுது. விடுதலையை வந்து நீங்கள் அடைய வேண்டியதே கிடையாது. விடுதலை தான் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து பற்றுக்களை விட்டுருங்க. பற்றுகள்னு சொன்னால் உலக ஆயுத பற்றுகள் கிடையாது. மனைவி மக்கள்லையோ சொத்து சுகங்கள் மேலே உள்ள பற்றுகள் கிடையாது. மன அனுபவங்கள் மேலே பற்று விட்டுருங்க.
பட்
மன அனுபவங்கள் எது இருந்தாலும் ஓகேங்கும்போது அந்த விடுதலை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது. நீங்கள் இது வேணும், எனக்கு மகிழ்ச்சி தான் வேணும், வருத்தமே வேண்டாம்னு சொல்லும் பொழுது மன அனுபவங்களை பற்றி பிடிச்சிடுறீங்க. அதுதான் வந்து உங்களுடைய இயற்கையான நிலையை பிரச்சனை பண்ணிடுது, பிளாக் பண்ணிடுது. இல்லைன்னா அது ஃப்ரீயாக போ போக ஆரம்பிச்சிடுது.
இப்போங்க நவகிரகங்கள், ஐம்பூதங்கள், காலங்கள் இதெல்லாம் வந்து ஜோதிடத்தினுடைய பேஸாக இருக்குங்கய்யா.
ம்
அப்போ ஜோதிடத்தில் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட மனிதர்கள்லாம் ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு விஷயங்கய்யா. அது உண்மையா இல்லையாங்கய்யா?
இல்லை, எல் எல்லாமே யோகாவில் என்னெல்லாமோ இருக்குது, அதெல்லாம் பொய்யே கிடையாது, எல்லாத்துலேயும் உண்மை இருக்குது. நமக்கு தேவையாக எதுன்னுட்டு பாருங்கள்.
சரி,
லிபரேஷனும் ஞானமும் தான் இருக்கிறதுலே உயர்ந்தது.
ஓகே.
அது உங்களை வந்து உண்மையான ஆன்மீகம் அதுதான். இது வந்து
இல்லை, எங்களுக்கு அதான் அந்த அந்த உடைய ஸ்டெப்பு புரியலை. அதனால தான் நாங்கள் இந்த பேஸ்லேருந்தே பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டெப்பு போகிறதுக்கு எங்களை தயார் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தெரிய வேண்டியிருக்கு.
ஆமாம், இது இல்லை, இதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து சமையல் பண்ணி சாப்பிட வேண்டாமா?
கண்டிப்பாக
ஆமாம், அதுக்கும் ஞானத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது சமையல் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் முக்கியம் இல்லையா?
இல்லை, அது அறிவை பயன்படுத்தி செய்ய வேண்டிய விஷயம்.
அதே மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஜாதக ஜோதிடங்களெல்லாம் அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை. இப்படி யோகாவில் என்னெல்லாமோ சாதனைகள் இருக்குது, யோக சாதனைகள் என்னெல்லாமோ பண்ணலாம், சில சக்திகள் அடையலாம், சித்துக்கள் அடையலாம். இதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். அது அதுக்கும் அதுக்கு இந்த மெயின் ரூட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதெல்லாம் சைடு ரூட்டு அது.
அவ்வளோதான். மெயின் ரூட் இது, அப்போ அது சப் ரூட், கிளை விஷயங்கள்.
ஆ, சப் ரூட்டுன்னு வச்சுக்கிறேன். ஆமாம், இது ஆமாம் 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 ஆமாம்.
மெயின் ரூட்டே நம்ம எடுத்துட்டா அப்புறம் கிளை விஷயங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க. நன்றிங்க.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் ஞான உறுதி முகாம் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நிகழும் மாபெரும் ஞான உறுதி முகாம். கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நாள் பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை மாபெரும் ஞான உறுதி முகாமில் கலந்துக்கிறதுக்கான தகுதி என்ன அப்படின்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் ஞான முகாமில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமே இந்த உறுதி முகாமில் கலந்து கொள்ள முடியும். மாபெரும் ஞான உறுதி முகாமில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.